வணக்கம். பீகார்ல வந்து என்டிஏ வந்து வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. பீகார் சட்டசபை தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட என்டிஏ தலைமையிலான கூட்டணி இருநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களுக்கு இருநூத்தி ரெண்டு இடங்கள் வெற்று அபார வெற்றி பெற்றிருக்காங்க. ஏற்கனவே வந்து பீகார்ல என்டிஏ தலைமையிலான கூட்டணி தான் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ இவங்க எதிர்த்து இவங்க ஆட்சியில் இருந்தாங்க. இவங்க congress ஆர்ஜேடி தலைமையிலான கட்சியை எதிர்த்து இந்த அபார வெற்றியை பெற்றிருக்காங்க. குறிப்பா பீகார்ல வந்து இந்த அபார வெற்றிக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். பெண்கள் வந்து முன்பு இருந்ததை விட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஆம் ஆண்டு நடந்த தேர்தலை வாக்களிச்சதை விட இந்த தடவை வந்து அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணு பெண்கள் வந்து வாக்குகள் வந்து கூடுதலாக செலுத்தியிருக்காங்க. இதுவே என்டிஏ வெற்றி பெற்றதுக்கு ஒரு பெரிய காரணம். என்னதான் வந்து எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்க எஸ்ஐஆர் வந்து குறை சொன்னாலும், இவிஎம் மிஷினை குறை சொன்னாலும், இங்க வந்து வாக்கு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு புள்ளி தொண்ணூத்தோரு சதவீதம் வந்து பதிவாயிருக்கு. இதுல குறிப்பா பெண்கள் வாக்கு மட்டும் எழுபத்தோரு சதவீதம் பதிவாயிருக்கு. இந்த அளவுக்கு பெண்கள் வந்து என்டிஏக்கு வாக்களித்ததுக்கான காரணமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நல்ல ஆட்சி தான். பீகார் சட்டமன்ற தேர்தலில் பெண்கள் வாக்களிச்சதுக்கான காரணமே வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ மீண்டும் மீண்டும், ஏன்னா அவங்களுடைய நிலைத்தன்மை, வாக்குறுதி, ஆட்சி பண்ற முறை இதெல்லாம் வந்து அந்த பீகார் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்க பண்ற ஆட்சி வந்து ரொம்ப நிலைத்தன்மையான ஆட்சியா இருக்கு. இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு போன்ற அரசியல் சார்ந்த அரசு சார்ந்த பிரச்சனைகள் கூட இந்த என்டிஏ ஆட்சியில வந்து ரொம்ப சிறப்பா நடந்ததுனால பீகார் மக்கள் மீண்டும் வந்து இந்த என்டிஏவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுல வந்து குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் மொத்தம், அதுல இருநூத்தி ரெண்டு தொகுதிகள் என்டிஏ கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த இருநூத்தி ரெண்டு கூட்டணிகள் வெற்றி அடைஞ்சதுக்கு வந்து காரணம் இவங்க பண்ண ஆட்சி முறை, அதை தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த congress, ஆர்ஜேடி இவங்கெல்லாம் குடும்ப கட்சியா இருந்து வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம தமிழகத்தில் நடக்கிற திமுக ஆட்சி மாதிரி உதாரணத்துக்கு சொல்லலாம். அவங்களெல்லாம் தகர்த்தெறிஞ்சு பாஜக நிக்க வச்சதுலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிய குடும்பத்திலிருந்து பின்னாடி வந்த மைதிலி தாகூர்ன்ற ஒரு பாடகி, இருபத்தைந்து வயது தான் நிரம்ப பெற்றவங்க, அவங்க ஒரு எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்காங்க. எளிய குடும்பத்தில இருந்து பின்னணியிலிருந்து வந்தவங்க, நாட்டுக்கு சேவை செய்யணும்ன்ற மனப்பான்மையில வந்தவங்களை, நாட்டுக்காக உண்மையாக உழைக்கும் இளைஞர்களை பாஜக அடையாளம் கண்டு இந்த மாதிரி வேட்பாளராக நிறுத்தும் போது நாட்டுக்காக அந்த இளைஞர்கள் தன்னுடைய உழைப்பை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து என்டிஏ வந்து பீகார்ல ஆட்சியை பிடிச்சது. மீண்டும் வந்து இதே நிலைமை வந்து பாத்தீங்கன்னா மோடி அலை வந்து தொடரும்னு சொல்றாங்க. இதே விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல மட்டும் வந்து இருபத்தஞ்சு வயதான மைதிலி தாகூரை நிறுத்தல, அதே மாதிரி காஷ்மீர்ல வந்து பாத்தீங்கன்னா சகுன் பாரிகார், ஒடிசால வந்து பாத்தீங்கன்னா சாஞ்சலி முர்மு, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இளைஞர்கள் இந்த நாட்டுக்காக உழைக்கணும்னு சொல்ற இளைஞர்களை எளிய குடும்பத்திலிருந்து வந்தவங்கள தான் இந்த பாஜக தேர்ந்தெடுத்து தேர்தல் களத்துல நிறுத்துறாங்க. இந்த மாதிரி தேர்தல் களத்துல எளிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க ஆட்சி பண்ணும்போது ரொம்ப தூய்மையான ஆட்சி பண்ணுவாங்கன்னு மக்கள் விரும்புறாங்க. இந்த குடும்ப கட்சியை தகர்த்தெறிஞ்சு இந்த பீகார் மக்கள் எப்படி என்டிஏவை தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி மோடி அலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலையும் வரும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா தமிழகத்துல அந்த அளவுக்கு என்னன்னா அவலமான நிலை தான் இருக்கு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க தருவாயில கூட ராமேஸ்வரத்துல ஒரு பொண்ணை, அதாவது பிளஸ் டூ படிக்கிற மாணவியை இருபத்தோரு வயது நிரம்பிய இளைஞன் வந்து கத்தி எடுத்து குத்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு போயிருக்கு. இதை மட்டும் இல்ல, தமிழகத்தில் நடந்த கோயம்புத்தூர்ல நடந்த கற்பழிப்பாகட்டும், திருவண்ணாமலையில காவலர்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தாயையும் ஒரு மகளையும் வந்து கற்பழிச்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி காவலர்கள் பண்றது திருவண்ணாமலையில, திண்டிவனத்துல ஒரு ப பத்தாவது படிக்கிற மாணவியை இந்த மாதிரி காவலர்கள் இந்த மாதிரி காவலர்களே கற்பழிச்சிருக்காங்க. வேலியே பயிரை மேய்ஞ்சிருந்த கதையா இந்த மாதிரி காவலர்கள், அது மட்டும் இல்லாம நடக்கிற கற்பழிப்புகள், இதுக்கெல்லாம் வந்து திமுக ஆட்சி எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அப்படி இந்த சட்டம் ஒழுங்கால் பாதிக்கப்பட்ட பெண்கள் பீகார்ல எப்படி பெண்கள் வந்து என்டிஏவை தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி தமிழகத்துல சட்டம் ஒழுங்கால் பாதிக்கப்பட்ட பெண்கள் திமுகவை தகர்த்தெறிஞ்சு இந்த வாரிசு அரசியல், குடும்ப அரசியலை தகர்த்தெறிஞ்சு கண்டிப்பா என்டிஏ கூட்டணியை தேர்ந்தெடுக்கலாம், பாஜகவை தேர்ந்தெடுக்கலாம், பாஜக அதிமுக கூட்டணி கட்சிகளை தேர்தலில் வெற்றி பெற செய்யலாம்னு சொல்லி சொல்றாங்க. சர்வதேச அளவுல மோடியோட அலை வந்து வீசிட்டு இருக்கு. மகாராஷ்டிரா, பீகார், அந்த மாதிரி டெல்லி, இந்த மாதிரி இடத்துல மோடி அலை வீசுறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலையும் மோடி அலை வீசும்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க திமுக ஆட்சியில நடக்கப்பட்ட அவல நிலைகள் தான். இந்த மாதிரி வாரிசு கட்சி, இந்த மாதிரி வாரிசு அரசியல், இவங்க பெண்கள் பாதுகாப்புல கவனம் எடுக்காதது, இந்த மாதிரி சில விஷயங்களால திமுக ஆட்சி தரங்கெட்டு போயிருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி வழக்காகட்டும், திண்டிவனத்துல நடந்த வழக்காகட்டும், அது இல்லாம அரக்கோணத்தில் நடந்த பெண்களுக்கு எதிரான செயல்களாகட்டும், இந்த மாதிரி வரிசையா அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி பீகார்ல என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றதுக்கு எஸ்ஐஆர் ஒரு காரணம், இவிஎம் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. எஸ்ஐஆர் இவிஎம்மும் எப்படி காரணமா இருக்க முடியும்? ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எஸ்ஐஆர்ல இறந்து போனவங்க வேற மாநிலத்துக்கு புலம் பெயர்ந்தவர்கள், அவர்களுடைய பெயர்கள் தானே நீக்கப்பட்டது. இதுல எப்படி எஸ்ஐஆர் காரணமா இருக்கும்? இதே எதிர்கட்சி ஜெயிச்சிருந்தா எஸ்ஐஆர் காரணம் இல்லை, இவிஎம் காரணம் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்ப எதிர்கட்சி ஜெயிக்காததுனால எஸ்ஐஆர் ஒரு காரணம், இவிஎம் ஒரு காரணம்னு சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டை குறிப்பா வைக்கிறது பார்த்தீங்கன்னா Rahulgandhi அவர்கள் தான். இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பிரபலர்கள் வந்து Rahulgandhi யோட செயலை வந்து கண்டிச்சிருக்காங்க. ஏன்னா அரசியல்ல இரட்டை வேடம் போடுறது Rahulgandhi தான். எப்படி தமிழகத்துல திமுக இரட்டை வேடம் போடுதோ அதே மாதிரி டெல்லியில அரசியலை இரட்டை வேடம் போடுறது Rahulgandhi. ஏன்னா இதுவே எதிர்கட்சி ஜெயிக்கப்பட்டிருந்தா இந்த எஸ்ஐஆர் குறை சொல்லியிருக்க மாட்டாரு, இவிஎம் மிஷினை குறை சொல்லியிருக்க மாட்டாரு. இது எதிர்கட்சி தோத்ததுனால இப்ப எஸ்ஐஆர் குறை சொல்றாரு. இப்ப எஸ்ஐஆர் குறை சொல்கின்ற Rahulgandhi மறு வாக்குப்பதிவுக்கு ஏன் கோரல? மறு வாக்குப்பதிவு சொல்லியிருக்கலாம். இவிஎம் மிஷின் வந்து பழுதாயிடுச்சு, எல்லாரும் ஏமாத்துத்தனம் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க அதுக்காக வழக்கு போட்டுக்கலாமே, அஃபிடவிட் தாக்கல் பண்ணிருக்கலாம். இதெல்லாம் எதுவுமே பண்ணாத Rahulgandhi வெற்று வாய் கோஷம் மட்டும் ஏன் போடுறாரு? அப்போ இது அரசியல் செய்த சதி, அரசியல் கட்சிகள் செய்த சதி அப்படின்னு சொல்லி Rahulgandhi சொல்றது முழுக்க முழுக்க பொய். ஏன்னா எந்த ஆதாரமும் Rahulgandhi கிட்ட இல்லாத பட்சத்துல எப்படி இந்த குற்றச்சாட்டை Rahulgandhi வைக்கிறாரு? இது வரைக்கும் Rahulgandhi இது தொடர்பா ஏன் நீதிமன்றம் நாடல? அப்படியே எதனா ஒரு தப்பு நடந்திருந்தா கான்ஸ்டிடியூஷனல் புக்கை கையில காட்டுற Rahulgandhi நீதிமன்றத்தை நாடாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நீதிமன்றம் போயிருக்கலாம், அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்கலாம், இந்த வெற்றி செல்லாதுன்னு சொல்லி மறு வாக்குப்பதிவுக்கு இவங்க வழக்கு தொடர்ந்துருக்கலாம். இது எதுவுமே பண்ணாத Rahulgandhi இரட்டை வேடம் போடுறாரு, இது வந்து அரசியல் கட்சிகள் செய்த சதி அப்படின்னு. இது வரைக்கும் அரசியல் நிறுவனங்களை குறை சொல்லிட்டு இருந்த Rahulgandhi இப்போ தேர்தல் ஆணையத்தை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். தேர்தல் ஆணையமே பாஜக உதவி செய்யுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெற்று கோஷமாவே இருக்குது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. Rahulgandhi தோத்ததுனால, Rahulgandhi குறிப்பா வெற்றியை இழந்ததுனால, அந்த வெற்றிக்கு அந்த வெற்றி இழந்ததுக்கு என்ன காரணம்னு தெரியாம பாஜக செய்த சதி, தேர்தல் ஆணையம் பாஜக உதவி செய்து, எஸ்ஐஆர் தான் எங்களோட தோல்வி நடந்தது, இவிஎம் மிஷின் பழுதாயிடுச்சு, இவிஎம் மிஷின் ஏதோ வந்து இவங்க ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள். ஆனா மக்கள் வந்து என்டிஏவை பீகார்ல தேர்ந்தெடுத்தாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த திமுக அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள், குறிப்பா இவங்க சட்டம் ஒழுங்குல சீரழிஞ்சி இருக்கிறதெல்லாம் பெண்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் மோடி அலை தமிழகத்திலும் வீசப்படலாம் சொல்லி மக்கள் நினைக்கிறதா பல தகவல் சொல்றாங்க. மேலும் இந்த மாதிரி அரசியல் தொடர்பான செய்திகளுக்கு இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.